இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்?
சுயம்.
சுயம் செய்ய போகிறோம்.
சுயம்.
பச்சைப்பயிரில் வந்து செய்யலாம் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து பச்சை பயிரில் தான் வந்து நம்ம வந்து சுயம் செய்ய போகிறோம். சுயம், சுழியம், சுசியம். ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் சுயம் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கங்க?
சொக்கா பணியாரம்.
சொக்கா பணியாரம். அடேங்கப்பா, விசித்திரமா இருக்கு. சொக்கா பணியாரம். ஏன் மேல வந்து சொக்கா மாதிரி இருக்கு, வந்து இதா?
ஆமா. ஆமாம்.
அடே எங்கப்பா.
ம்.
ஹரிணி, என்ன செய்ய போறம்மா?
சுயம்.
சுயம்.
பின்ன அதானே செய்ய போறீங்க, சுயம் தானே?
சுயம்.
பச்சை பயிர் வந்து நல்லா ஒரு 3 முறை கழுவிட்டு அதை வந்து குக்கர்ல போட்டு வேக வைக்கணும்.
வேக வைக்கணும்.
இது வந்து கடலைப்பருப்புலையும் செய்யலாம், பச்சை பயிர்லையும் வந்து செய்யலாம். மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு, கொஞ்சமாக உப்பு போட்டால் சரி.
மேம்.
பச்சை பயிர் போட்டாச்சு. தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா குழைவா வந்து வந்துடும். பச்சரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம்னா அரை டம்ளர் வந்து நம்ம வந்து உளுந்து வந்து எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கணும். அந்த மாவு உருட்டி நம்ம இதில் போட்டு எடுத்தோம்னா மைதா மாவுலையும் செய்யலாம்.
மைதா மாவுல செய்யலாம்ல?
மைதா மாவு வந்து மைதா மாவை விட இந்த மாதிரி செஞ்சோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். என்ன வாங்க, நல்லா ஒரு 2 மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளரு. இங்கே வந்து இது வந்து தோல் எடுக்கணும். தோலோட போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ம் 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 ம்.
ம்.
இப்போ பச்சரிசி மாவும் நம்ம வந்து ஒரு டம்ளர் பச்சரிசியும் அரை டம்ளர் உளுத்தம் பருப்பு எடுத்திருந்தோம்ல, அது வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். தண்ணி சரியாக போச்சு பார்த்தீங்களா? நம்ம அந்த பயிர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருந்தோம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. நல்லா சூப்பராக எல்லா தண்ணியும் இஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து நல்லா கரண்டியை வச்சு இல்லைன்னா மத்து வச்சு இப்படி கரண்டிலே மசிஞ்சிருது. இப்போ நம்ம இதை வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு வெல்லமும் தேங்காவும் சேர்க்க போகிறோம். வெல்லம் எடுக்கிறீங்களா?
ஆ, எடுக்கிறேன்.
ம்.
எனக்கு கொஞ்சம் மட்டும் போடு.
கிட்னியோடய வந்துடும்.
கொஞ்சோண்டு. அவ்வளோ வேணாம். ம், போதும் போதும்.
ம். வெல்லம் நல்லா தட்டி தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிக்கலாம். வெல்லம் அளவுலாம் கிடையாது. நம்மளுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். கூட குறைச்சல் எவ்வளோ நாள் வந்து சேர்த்துக்கலாம். கரைட்டு நல்லா இது வந்து கரைஞ்சதுக்கு அப்புறமா வடிகட்டிக்கலாம். வந்து ஒரு 4 ஏலக்காய் வந்து போட்டிருக்கேன். இதை நம்ம அரைச்சிக்கலாம்.
அரைச்சி கொடுக்குறேன்.
வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. அதை நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இந்த பானல்ல நம்ம வந்து 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை வந்து நல்லா போட்டு இந்த நெய்யிலே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நெய் வந்து ஊற்றி நல்லா தேங்காய் வந்து நெய்யிலே நல்லா வதங்கட்டும். ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை பயிறு நம்ம வந்து மசிச்சு வச்சிருக்கோம்ல, அதையும் இதோட வந்து போட்டுக்கலாம். வந்து நம்ம வெல்லம் வந்து பாகு காய்ச்சி வச்சிருந்தோம்ல, அதையும் வந்து இதோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா கிண்டினோம்னா அவ்வளோதான், பூரணம் ரெடி. நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது நல்லா சுருண்டு வரணும், அது வரைக்கும் நல்லா வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் வந்து அந்த கட்டி கட்டியாக தான் இருக்கும். அது கரண்டிலே நம்ம மசிச்சு விட்டோம்னா சரியாக போயிடும். ஏலக்காய் எல்லாமே போட்டாச்சு. பாருங்க, நல்லா சுருண்டுருச்சா?
ம்.
இது நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை நல்லா எடுத்து ஆற வச்சுட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு மாவில் போட்டு எடுக்க ஈஸியாக இருக்கும். பாருங்க, கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு, போதும் இனிப்பு.
ரொம்ப இருந்தாலும் திகட்டும் இல்லை.
ஆமாம்.
எண்ணெய் ஊற்றி வச்சிட்டிங்களா?
ஆ, வச்சுட்டு அடுப்புக்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு.
அவ்வளோதான். அப்பேலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஸ்வீட்டுக்கு முன்னாடி வேற எந்த ஸ்வீட்டுமே வந்து நிற்க முடியாது. நான் சின்ன பிள்ளையிலேருந்து இதெல்லாம் செஞ்சு வச்சிருவாங்க. தீபாவளி அப்போ பார்த்தேன்னா அதுவும் உள்ள வந்து அந்த பூர்ணம் வந்து ஒரு 2 தான் சாப்பிட முடியும், கொஞ்சம் திகட்டி போயிடும்.
திகட்டிரும். ஆமாம்.
மேலே இருக்கிற அந்த மைதா மாவுல செய்வாங்கல்ல, அந்த மேலே இருக்கிற கோட்டிங்கை மட்டும் தின்னுட்டு பூர்ணத்தை அப்படியே அப்படியே வச்சிடுறது.
ஆ.
அடி வாங்குவேன் சின்ன வயசுல. அதையா எடுத்து எடுத்து நோண்டி நோண்டி சாப்பிட்டுக்குவேன்.
ரெடியாமா?
ஆ, ரெடிடா, வரேன்.
கொடுங்க.
அப்புறம் எண்ணெய் சட்டிட்டு இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அடுப்பு தள்ளிக்கோ. அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தள்ளி தான் இருக்கு. நான் வந்து இங்கே இருக்கிறேன். எனக்கு அதெல்லாம் பழகி போயிடுச்சு. கேர்ஃபுல்லாக தான் வந்து செய்வேன். யாரும் வந்து பயப்படாதீங்க அப்படிங்கிறேன்.
இது வந்து சுய்யான் தான்.
சரி, இதுக்கு ஏன் வந்து பேர் வந்துச்சு?
சுய்யான்.
எண்ணெயில் போட்டால் சொய்யின்னு வர்றதுனால சொய்யம்.
எண்ணெயில போட்ட உடனே சுய்யன்னு வருது இல்ல.
அப்ப எல்லா இதுலயுமே வந்து சொய்யன் தான் வந்து.
நான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பச்சரிசிலையும் உளுத்த பருப்பு எல்லாம் போட்டு செய்யும்போது மேலே வந்து நல்லா மொறு மொறுனும், உள்ளுக்குள்ள வந்து நல்லா சாஃப்டா சூப்பரா வந்து இருக்கும். சூப்பரா வந்து ரெடி. பாப்பா சவுண்ட் பாத்தியா, முறுக்கு முறுக்குன்னு.
நல்லா இருக்காடா?
சூப்பரா இருக்கு.
மைதா மாவுல செய்யறதை விட நம்ம இப்படி இது செஞ்சோம்னா
சூப்பரா சூப்பர்.
நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு, சாப்பிட்றா.
நாங்க
ஆசை நிறைவேறிடுச்சா?
நிறைவேறிச்சு.
அருவி என்ன தெரியுமா செய்றா? அந்த மாவு மீதி ஆயிடுச்சுல, அதுல வந்து கொஞ்சமா மிளகாத்தூள் போட்டு காரமா ஊத்துறான்.
காரம்.
நாங்க உங்களுக்கு
சூப்பராக இருக்கும். ஆ.
இது பாருங்க காரம் அப்படியே கம்மியா.
நல்லா இருந்துச்சு.
இது சூப்பரா இருக்கு பாப்பா காரம்.
நான் செஞ்சா நல்லா இருக்கும்.
ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு போட்டா நல்லா இருக்கும்.